மழைக்காலம் நெருங்கிவிட்டது மக்களே, அதனால் நாம் எல்லோருமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். வாகனங்களை ஓட்டுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஆனால் சில கட்டாயங்கள், வேலைக்கு செல்வது, பள்ளிக்கு குழந்தைகளை விடுவது என்று கண்டிப்பாக நாம் பைக்கை ஓட்டித்தான் ஆக வேண்டும். அப்படி பைக் ஓட்டும்போது மழை நேரத்தில் நாம் ஒரு சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறெல்லாம் கடைபிடித்தால் நம் விபத்து மற்றும் வேறு ஆபத்தான முறைகளிலிருந்து தப்பிக்கலாம். வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். இந்தியாவில் மழைக்காலங்களில் பைக் ஓட்டுவது ஆபத்தான ஒரு விஷயம். சாலைகளில் ஆங்காங்கு மழை நீர் தேங்கியிருக்கும். சிறு தவறு நேர்ந்தாலும் நாம் கீழே விழும் அபாயம் உள்ளது. மழையில் பைக் ஓட்டுவது மகிழ்ச்சியாக இருந்தாலும் பாதுகாப்புடன் ஓட்டினால் மேலும் சிறப்பாக இருக்கும். அதற்கு நாம் எந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்தால் நம் விபத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று பார்ப்போம். பிரகாசமான உடை அவசியம். பொதுவாக மக்கள் மழையில் செல்லும் போது நீரிலிருந்து அவர்களை பாதுகாக்க வாட்டர் ப்ரூஃப் ஜாக்கெட் பயன்படுத்துவார்கள். இந்த ஜாக்கெட் முடிந்த அளவிற்கு மிகவும் பிரகாசமான வண்ணத்தில் இருக்கும் வகையில் வாங்கி பயன்படுத்துங்கள். பிரகாசமான உடை பயன்படுத்துவதால் கடுமையான மழை சாரலில் கூட நீங்கள் செல்வது மற்ற வாகன ஓட்டிகளுக்கு தெரியும். முக்கியமாக மழை நேரத்தில் அடிக்கடி நீங்கள் செல்லும் லேன் மாற்ற வேண்டாம். சரியான வேகம் மற்றும் தூரம், நமக்கு முன்னும் பின்னும் செல்லும் வாகனங்களுக்கு இடையே சரியான அளவு இடைவெளியில் பைக்கை ஓட்டவும். மேலும் மழை நேரங்களில் நகர்ப்புறங்களில் பதினைந்து முதல் இருபது கேஎம்பிஎச் வேகத்தில் செல்வது சிறந்தது. காரணம் என்னவென்றால் நீங்கள் செல்லும் வழியில் குழிகள், சேறு, மண் சரிவு இருக்கலாம். அதிகப்படியான வேகம் உங்களை கீழே விழ வைக்கும். போதுமான இடைவெளி இருப்பதால் உங்களுக்கு முன்னால் செல்லும் வாகனம் திடீரென்று நிறுத்தினால் கூட உங்களால் பைக்கை அவர்கள் மீது மோதாமல் நிறுத்த முடியும். சாலையில் போதிய கிரிப். சாலையில் எந்த பக்கத்தில் குறைவான அளவு தண்ணீர் உள்ளதோ அந்த பக்கத்தில் நீங்கள் பைக்கை ஓட்டுவதால் போதிய கிரிப் உங்களுக்கு கிடைக்கும். அதிக தேங்கியிருக்கும் பகுதி டயர் வழுக்கி உங்களை கீழே தள்ளிவிடும். ஸ்மூத்தான பைக் பயணம் எப்போதும் இதுபோன்ற சமயங்களில் நிதானமாகவும் ஸ்மூத்தாகவும் பைக்கை இயக்குங்கள். அடிக்கடி வேகத்தை அதிகரிப்பது மற்றும் கடுமையாக பிரேக்கிங் செய்வது ஆபத்தில் முடியலாம். மேலும் வளைவுகளில் மெதுவாக செல்லவும். சுற்றியும் கவனம் தேவை. உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளவும். நீங்கள் பைக்கை ஓட்டும்போது முடிந்த அளவு எவ்வளவு தூரம் உங்களால் பார்க்க முடியுமோ அந்த அளவிற்கு கவனமுடன் பார்த்து செல்லவும். இந்த முறைகளை எல்லாம் நாம் சரியாக பயன்படுத்தி சாலையில் வாகனங்களை ஓட்டினால் நாம் விபத்திலிருந்து கண்டிப்பாக தப்பிக்கலாம். அலட்சியமாக வாகனங்களை ஓட்டக்கூடாது. அது நமக்குத்தான் ஆபத்தான முடிவை தேடி கொடுக்கும். எனவே இந்த முறைகளை பயன்படுத்தி வாகனங்களை ஆண்கள், பெண்கள் எல்லோரும் ஓட்டுவோம்.